ம்.
எஸ் சரி.
வணக்கம்,
வணக்கம்,
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
ம், சொல்லு.
எஸ் மதுசன். நான் பழுதுக்கல்ல மூன்றா த்ரீ மூன்றாவது பிளேஸ் அடிச்சிருக்கிறேன் நான் மாகாண மட்டத்தில்.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் எஸ் சௌரி. பழுதுக்கல்ல ஃபர்ஸ்ட் ப்ளேஸ் அடிச்சிருக்கேன்.
நீங்கள்
என்னுடைய பேர் மானா பிரசன்னா. பளுதூக்கல் போட்டியில் இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளேன்.
முதல்ல இந்த பளுதூக்கல் போட்டியில வந்து பங்கு பெற்றோம் அந்த ஆர்வம் வந்து எப்படி வந்தது?
ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்போ
நான் ஓலெவல் படிக்க ஒரு கோச்சால் ப்ரைஸ் அந்த அவரால் தான் இந்த ஸ்டார்டிங் வந்தது.
நாங்கள் ராயா சார் தான் செய்து நான் பிளேஸ் அடிக்கலாம்னு போய் செய் செய்யன்னு சொல்லி நான் தான் சரி இந்த செய்து அவரோட சேர்ந்து போய் இந்த பிளேஸ் எல்லாம் அடிக்க வந்தது.
உங்களுக்கு எப்படி ஆரம்பம்?
எனக்கும் ராயா சார் சொல்லி சேர்ந்து கயன் சார் சொன்னார், படிக்கலாம்னு சொல்லி சொன்னேன்.
இந்த இந்த இதில் இந்த ஸ்போர்ட்ஸில் அந்த ஆர்வம் அது இந்த இப்படி ஒரு விழா நிறைய ஸ்போர்ட்ஸ் இல்லை.
ஒரு சில ஃபோன் ஃபோனில் வீடியோ ஒன்று ரெண்டு பார்த்து அதுலேயும் வந்தது. சேர்ந்து அக்கா மாதிரி அண்ணா மாதிரி செஞ்ச அதுலேயும் ஆர்வம் வந்தது.
இப்போ இந்த குடும்ப மட்டத்தில் உங்களுக்கு ஆதரவு வந்து எப்படி இருக்கு? இப்போ ஒரு வேறு ஏதாவது ஒரு விளையாட்டுகள் ஈடுபட்டால் பெரிய அளவான சப்போர்ட் வந்து இருக்கு. இப்போ பளுதூக்கல் இன்றைக்குள்ள வந்து இருக்கக்கூடிய குடும்ப ஆதரவு வந்து எப்படி?
ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது.
சப்போர்ட்டாக தான் கிடந்தது.
நீங்கள் பெண்ணுண்டைக்கு அதை வீட்டில் என்ன மாதிரி அதை பற்றி
இல்லை, அது ஒன்றும் நான் இப்படி போகிறேன்னு சொல்லி வெயிட் லிஃப்டிங் போகிறேன்னு சொன்னால் அவைய கொண்டு வந்து விட்டுட்டு போயினோம். அப்புறம் வந்து ஏற்றினோம். ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது.
இல்லை, இப்போ நீங்கள் ஃப்ரீயான போட்டியில போயிட்டு வந்து அக்கம் பக்கம் இருக்கிறார்களுக்கு ஏதாவது சொல்லி நம்ம ஒரு ஒரு தடை ஒன்று இருக்கும் தானே.
ஓ,
இப்போ இன்னொரு பொம்பளை பிள்ளையாருன்னு வந்து இந்த வேறு இதுகளுக்கு போகாம அந்த சமூக ரீதியாக வந்து அப்படியான தாக்கம்.
அந்த சமூகத்தில் இருக்கிற சவால் அதை பற்றி
சில பேர் சொன்னவ போக வேண்டாம் இப்படி தூக்குற இல்லையேன்னு. சில பேர் என் ரிலேட்டிவ் எல்லாம் சொன்னவ எப்படி சப்போர்ட் பண்ணுவ, தூக்கலாம், பிளேஸ் அடிக்கலாம்னு சொன்னாங்க.
இப்போ
அப்பாவா அம்மா கூட
எனக்கு ரெண்டு பேரும் சப்போர்ட் தான்.
இப்போ மருத்துவ ரீதியான தடைகள் வந்து தரந்திகளுக்கெல்லாம் போகாதீங்கன்னு சொல்லி நிறைய பேர் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
அந்த அவர் அப்போ சொன்னாங்க. நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு நான் சொன்னீங்க கட்டையாக அது சொன்னீங்க. அது
அப்போ சில பேர் சில ரிலேட்டிவ் சொன்னவ உடல் உடல்ல இது
பாதிப்பு
பாதிப்புகள் வரும், மற்றது இந்த உடல் மாற்றம் ஏற்படும் என்று சில பேர் சொன்னவர்.
ம். ம்.
அதை நாங்கள் கோச்சிட்ட வந்து கேட்டு நாங்கள் இப்படி மாற்றம் வருமோன்னு கேட்க சொன்னார். அப்படி ஒன்றும் வராது அப்படின்னு சொல்லி பழக்கின முதல் ஒரு ஆளையும் வந்து கூட்டி கொண்டு காட்டினவர் சொல்லுங்கன்னு சொல்லி அவரும் சொன்னவர், ஒரு பாதிப்பும் வராது என்று சொன்னார்.
இப்ப இது வந்து தொடர்ச்சியா வந்து ஒரு ஒரு பயிற்சி எடுக்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்ப தினசரி வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் வந்து பயிற்சி எடுப்பீங்க?
பத்து
அதுக்குரிய வசதிகள் வந்து எப்படி இருக்கும்?
நாங்கள் ரெண்டு மணி நேரம் பயிற்சி எடுக்கிறாங்க.
ம்.
காலையில் அதை பற்றி சொல்லுங்க விரிவாக.
காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் பயிற்சி எடுக்கலாம். மத்தியான நேரம் ஒரு ஒன் ஹவர் காணும் எங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண.
நீங்கள் என்ன விடிய தான்
ஓ, நானும் மார்னிங் தான் வரேன்.
வீட்டுல வந்து இருக்கக்கூடிய வசதிகள் ஏதாவது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கா? இப்ப பளதூக்கல்ன்றதை தாண்டி வந்து இப்ப அதுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய உடற்பயிற்சிகள் வந்து செய்ய வேண்டியது இல்லையா?
போக்கு போக்குவரத்து
நாங்களா போங்க போங்கன்னு சொல்லி எங்களோட உடம்பு எல்லாம் வலிமையாக வரும் போங்கன்னு தான் சொல்லி நான்
அதுக்கு அந்த உணவு அதை பற்றி சொல்லுங்க. வீட்டில் என்ன மாதிரி கவனிக்கணும், உணவு அதை இருக்கா
வீட்டெல்லாம் எங்களை
ஓ
இல்லையா?
இப்ப அதே மாதிரி வந்து இப்ப உணவு சார்ந்த விஷயம் வந்து இருக்குதானே, அதிகமா வந்து கலோரி இருக்குது.
முட்டை சாப்பிடுவோம், ஒரு முட்டை சாப்பிடுவோம்.
இப்ப கார்போஹைட்ரேட் சார்ந்த உணவுகளை தவிர்த்து இந்த ஏனியவங்களை
நாங்கள்
புரோட்டீன் புரோட்டீன் அதை கூட எடுக்க வேண்டியது.
சாப்பிட வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அந்த உங்களுக்கு எப்படி இருக்கு? எவ்வளவுக்கு உள்ள கொள்றீங்க?
எங்களை போங்க இந்த இந்த விளையாட்ட போங்க, நீங்கள் அந்த சத்தான உணவை சாப்பிட்டு போங்கன்ட்டு பெற்றோர் சொல்லி சாப்பாடு போய் செய்யுங்க.
இல்லை காலையில இருந்து ஏதாச்சும் ஒரு சத்தான உணவு வந்து சாப்பிட ஏற்பாடு செஞ்சு கடலை ஊற போட்டு பயிர் ஊற போட்டு சாப்பிட அப்படியே இருக்கு.
ப
இறைச்சி அதிகமாக சாப்பிட வேண்டியது.
செய்த அந்த அதுக்கான வசதிகளை எல்லாம் செய்து தருவீங்க. இறைச்சி முட்டை அதெல்லாம் சாப்பிடுவோம் தெரிவினோம். இது காலையில் பயறுகள் செய்து வரும்.
மற்ற மற்ற உங்கள் போக்குவரத்து சில இடங்களுக்கு போக வேண்டியது இருந்தாங்க அந்த போட்டி சம்மந்தமாக, அது என்ன பள்ளிக்கூடத்தாலேயே அது குடும்பம்?
பள்ளிக்கூடத்தாலையும் எங்களுக்கு போக்குவரத்து செய்திடம் இந்த இல்லாட்டி நாங்கள் வீட்டிலேருந்து பெற்றோரோட போவோம்.
நீங்கள் தூரத்தில் இருக்கிறது அதை பற்றி சொல்லுங்க. ஒரு வந்து
நான் மூலாயடி மூளை டச் ரோட்ல.
நான்
சொல்லிவிட மாத்தி.
நான் சொல்லிடுறேன் மாற்றி
இப்போ அடுத்த இலக்கு என்ன இருக்கு? இப்போ அதுக்குள்ள வந்து ஒரு கட்டம் கட்டமாக போய்க்கொண்டு கேட்க வந்து நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பேன், நிறைய பேருடைய பணிகளை அடுத்த இலக்கு வந்து எப்படி இருக்கு?
நீ இப்போ திடீர்னு போய் இல்லை கேமரா
இந்த பல தூக்கல்ல அடுத்த இலக்கு
தம்பி ரெடியா?
நாங்கள் மானம் மட்டும் அடிச்சிட்டோம்.
இருக்கலாம்.
நாங்கள் தேசியத்தில் ஒரு மூணாவது பிளேஸ் கூட அடிக்கணும்னு ஆர்வம் இருக்குது. அடித்து பள்ளியத்துக்கு பெருமை சேர்க்கணும், நாங்களுக்கும் பெருமை சேர்க்கணும்.
இவங்க அந்த ரோல் மாடல் நிறைய இருக்கலாமா? இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நிறைய பல தூக்கல் வீரர்கள் வீராங்கனைகள் வந்து இருக்கணும் தானே? பவையில வந்த ரோல் மாடல் நீங்க வச்சுக்கிறீங்களா?
அவளையும் அவை அந்த மற்றவங்களையும் விட நாங்கள் சரியாக செய்யணும். நாங்கள் அவைகளையும் விட ஒரு பெரிதாக செய்து சாதனை பண்ணிக்க இருக்கிறோம்.
இப்போ யாழ்ப்பாணத்தை வந்து சாவகச்சேரி என்ற இடத்துல வந்து சுசாந்தன் என்று சொல்லி ஒரு அண்ணா வந்து நிறைய போட்டியில வந்து பங்கு பெற்றார். இப்போ சர்வதேச மட்டத்தில் நிறைய போட்டியில பங்கு பெற்றார். இப்போ அப்படியான ஒரு நிலைமையில வந்து கவர்மெண்ட் ஒரு யாரும் வந்து உங்களுக்கு இருக்கா? இப்ப சர்வதேச ரீதியான போட்டியில வந்து பங்கு பெற்ற மாட்டா யாரும் வந்து உங்களுக்கு இருக்கா?
இருக்காங்க.
உங்க முயற்சியை வந்து எப்படி இருக்கு?
அப்போ நீங்கள் ஆசிரியர் அவைகளுக்கு இதை சொல்லுங்க.
நன்றி.
நான் நீங்கள் சொல்லுங்க, ஆசிரியர் வேற உங்களுக்கு அவங்க பேர் சொல்லணும் சொல்லுங்க.
ம். எனக்கு படிக்கிற கயட் சார், ஊக்குவித்த ராயா சார், முன்னாள் நான் முதல் படித்த ஸ்கூல் சைப்ராசா ஸ்கூல் பிரதி சார், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
நீங்கள் மாகாணம் ஃபஸ்ட் அடிக்க எப்படி இருந்தாங்க மனநிலை? அது ஆமாம், இந்த இது பண்ண பேரர் நாட்டில் அதை அதை பற்றி சொல்லுங்க.
எனக்கு கோச் பாராட்டினவர்.
இல்லை, அந்த அதில் சொல்லுங்க. மான் நான் பெஸ்ட் அடிக்க முடியாது இல்லாமல் நான் கேட்ட மாதிரியே அப்படியே சொல்லுங்க.
நான் மானம் ஃபஸ்ட் அடிக்க எங்களுக்கு கோச் நிறையா பாராட்டினார். இதில் நீ சாதனை படிச்சுட்டேன் சொல்லிட்டு இருந்தீங்க.
நீங்கள் எதிர்பார்த்தீங்க முதல்ல?
நான் நான் எதிர்பார்த்து நான் கட்டாயம் அடிப்பேன்.
நீங்கள் எத்தனாவது?
நான் தேர்ட்.
செகண்ட். நீங்கள் செகண்ட். நீங்கள் ஃபஸ்ட்.
ஓ
அதான் நீங்கள் சொல்லுங்க, என்ன மனநிலை கொஞ்சம் இதாக சொல்லுங்க கதை. ஃபர்ஸ்ட் அடிச்ச மனநிலை எப்படி இருந்தாரு?
ஒரு ஒரு எதிர்பார்ப்போட அவங்களுக்கு கிடைச்சிட்டு
ஃபர்ஸ்ட் அடிச்சிட்டீங்க நீங்க, அப்போ உங்க மனநிலை எப்படி?
ஓ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மாரத்தில் ஃபர்ஸ்ட் அடித்ததுக்கு கோச் ராயசர் முதலாவது கேன்சர் தான் பாராட்டினவர். இப்படி வந்து சொன்னவர், நீ ஃபர்ஸ்ட் அடி என்று. அப்புறம் ராயசர் கேன்சர்.
வீட்டில் யார் சொன்ன நீங்கள் சொல்ல சொன்னீங்க?
ஓ நான் நேற்று சேர்மாரோட தான் போனேன். வழமையாக அம்மாவோட தான் போ அம்மாலாம் ஏற்றிட்டு போகிறோம் வீட்டுக்கு எல்லாருக்கும். நேற்று பஸ்ஸில் தான் போனான் சேர்மாரோட. அப்போ நேற்று உடனே அம்மா கடிச்சு சொன்னா அப்படி ப்ரைஸ் கிடைச்சது அம்மா சந்தோஷப்பட்டோம்.
இனி தேஸ் தேசியத்துக்கு போகணுமென்ற ஒரு ஆசை இருக்குது.
சரி, நீ
அட்லீஸ்ட் மூன்றுக்குள்ளே வருவோமென்ற நம்பிக்கையும் இருக்குது. ராயா சார், கயன் சார் பழக்குவார், மிகாந்த மிசாந்தன் கோச்சும் பழக்கினோம். நம்பிக்கை இருக்குது என்று கடவுளையும் என்று. நன்றி.
ம்.
நீங்க சரி முடிஞ்சு அடுத்த காலம் சொல்லுங்க.
சரி, எனக்கு கால் சொன்னாலும் மெட்டி.
நீங்க அடுத்து என்ன செய்ய போறீங்க?
ஓ நான் இனி நேஷ்னல் பார்ட்டிசிபேட் பண்ணி தேர்ட்டுக்குள்ளே வருவேன் சொல்லி.
ஃபர்ஸ்ட் வேற சொல்லலாம், அது அப்படிதான் தான் இதாக இருக்கும் மோட்டிவேஷன். ஃபர்ஸ்ட் என்ன நினைக்கணும் இல்லை, அதுக்கு மேல இருந்தால் அதை நினைக்கணும். ரேட்டு நினைக்கணும்.
ஓ நான் இனி நேஷ்னல் பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபஸ்ட்டுக்குள்ளே வருவேன் சொல்லி கடவுளையும் பிரார்த்தித்துக் கொள்வேன். எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வேன். Thanks.
நன்றி, வணக்கம்.
நாம் விக்டோரியா கல்லூரியின் பளுதூக்கல் அணி இந்த வருடம் நாங்கள் நான்கு பதக்கங்களை மாகாண மட்ட போட்டியில் பெற்றுக்கின்றோம். ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, மூன்று வெண்கலம் பதக்கங்களை பெற்றிருக்கின்றோம். இந்த வருடம் பளுதூக்கல் போட்டியில் அதிக பதக்கங்களை இப்பாடசாலை பெற்றுள்ளது. அதற்கு எமது பாடசாலையின் அதிபரின் வழிகாட்டல் மற்றும் இவ் அணியின் பயிற்றுனராக எமது பாடசாலையின் பழைய மாணவனும் விளையாட்டு உத்தியோகத்தராக கடமை புரிகின்ற கயன் அவர்கள் இவர்களுக்கான பயிற்சியை வழங்கியிருந்தார். அத்துடன் இதுக்கான மூல வளங்களை எமது சங்கானை பிரதேச செயலகம் எங்களுக்கு கையளிக்கின்றது கையளித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் தொடர்ச்சியாக மாணவர்களை பயிற்சியில் ஈடுபடுத்தி குறுகிய காலத்தில் தொடர்ச்சியாக பயிற்சியில் ஈடுபடுத்தியதன் காரணமாக நாங்கள் இந்த வருடம் நாலு பதக்கங்களை மாகாண மட்ட போட்டியில் பெற்றிருக்கின்றோம்.
உங்களுடைய அடுத்த கட்ட இலக்கு என்ன?
இருக்கும் இந்த மாணவர்களுக்கு?
இன்றைய காலத்தில் இலங்கையில் பாரந்தூக்கல் போட்டியானது மிகவும் வலு ஆகி கொண்டு செல்கின்றது. தேசிய மட்டத்திலும் சர்வதேச மட்டத்திலும் பாரந்தூக்கல் போட்டியில் இலங்கை வீரர்கள் வெற்றி பெறுகின்றார்கள். நாமல் தேசிய மட்ட போட்டியில் வெற்றி பெற்று இலங்கை ரீதியாக சர்வதேச போட்டிகளில் பங்கு பெற்றுவதற்கு மாணவர்களை தயார்படுத்துவதற்காக சிந்தித்துள்ளோம்.
ஏனைய மாணவர்களுக்கான பங்களிப்பு எப்படியாக இருக்கிறது? அதாவது இதை வந்து எ- எத்தனை பேர் வந்து உங்கள்ட்ட பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்காங்க?
நாங்கள் இந்த வருடம் ஒரு குழுவாகவே செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம். நமது பாடசாலை அதிபரின் வழிகாட்டிலும் பழைய மாணவர்களின் ஆதரவின் பேரிலும் நமது பாடசாலை சமூகத்தின் ஆசிரியர்கள் மாணவர் விருப்ப வெறுப்புகளுக்கு அமைவாக நாங்கள் அதிக அளவில் இந்த செயற்பாட்டில் மாணவர்களை ஈடுபட வைத்துள்ளோம். அந்த அடிப்படையில் ஆண் மாணவர்கள் கிட்டத்தட்ட பன்னெண்டு பேர் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். பெண் மாணவர்கள் ஐந்து மாணவர்களே பங்கு பெற்றிருந்தார்கள். இந்த வருடம் வெற்றி பெற்றதை கொண்டு நாங்கள் அடுத்த வருடம் இன்னும் அதிக அளவில் மாணவர்களை இப்போட்டியில் களம் இறக்குவதற்கு சிந்தித்துள்ளோம்.
உங்களுக்கான அந்த பயிற்சிகளை செய்யக்கூடிய இடங்களாகட்டும், இல்லாட்டி ஏதாவது வசதிகள் பற்றாக்குறை இங்கு இருக்குதா?
இந்த வருடமே இந்த போட்டிகளை நாங்கள் அதிக பதக்கங்களை பெற்றபடியால் இன்னும் கூடிய வளங்களை பெற்றுக்கொள்ள அதிக மாணவர்களை போட்டியில் நாங்கள் தயார்படுத்தும் போது இன்னும் பல பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். நவீனத்துவம் நவீன வயத்துவம் வாய்ந்த உபகரணங்களை நாங்கள் இன்னும் பயன்படுத்தும் போது அதிக பதக்கங்களை வெற்றி கொள்ளக்கூடியதாக இருக்கும். பாடசாலை சமூகத்தின் பங்களிப்பு எப்படி இருக்கணும்?
அஹ் நீங்க உங்க கேமரால தெரிவிங்களா?
ஸோ
அதான் சொன்னேன்.
மாட்டாங்க.
சரி, இந்த வெற்றியை வந்து பெறுவதற்கு பாடசாலை சமூகம் எவ்வளவு ரீதியாக பங்களிப்பு?
பாடசாலை சமூகமானது பாடசாலை அனைத்து செயற்பாடுகளிலும் மிகவும் உன்னிப்பாகவும் வெற்றியினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் மாணவருடைய செயற்பாடுகள் ஒவ்வொன்றும் தரமானதாக அமைய வேண்டும் என்ற நோக்கில் மிகவும் கண்டிப்பாக உள்ளது. அந்த அடிப்படையில் எமது பாடசாலை அதிபர் மிகவும் சிறப்பாக எமது பாடசாலையை வழிப்படுத்தி வருகின்றார்கள். அதற்கமைய வெளிநாட்டு பழைய மாணவர் சங்கங்கள், இலங்கை பழைய பழைய மாணவர் சங்கங்கள் மிகவும் உன்னிப்பாக செயற்பாடு அவன அவதானித்து அதற்கான பங்களிப்புகளை மேற்கொள் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய காணப்படுகின்ற பற்றாக்குறையினை கேட்டறிந்து எதிர்காலத்தில் எமது பாடசாலை வருகின்ற வருடம் நூற்றி ஐம்பது ஆண்டை கொண்டாட உள்ளது. அந்த அடிப்படையில் தமது வள பற்றாக்குறையை நீக்கி ஒரு சிறந்த பாடசாலை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் பழைய மாணவர்களும் பாடசாலை சமூகம் மிகவும் ஆர்வமாக உள்ளது. அந்த அடிப்படையில் எமது பாடசாலையானது மேன்மேலும் வளர்ந்து செல்லும் என்ற நோக்கில் நான் இதன் வேட்டை கண்காணிக்கிறேன்.
பண்ணிட்டு
ஓகே.
இந்த பளுதூக்கும் மாணவர்களின் பயிற்சியில் விளையாட்டு உத்தியோகத்தர் எமது பாடசாலை பழைய மாணவனுமாகிய கயன் அவர்கள் இதனை நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அதுக்கு அடுத்ததாக எமது பாடசாலையின் பயிற்றுனர் நிசாந்தனும் மிகவும் மாணவர்களை பயிற்சியில் ஈடுபடுத்துவதற்கு ஒழுங்குபடுத்தி அவர்களை இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கும் முன் முன் வந்துள்ளார். அத்துடன் எமது ஆசிரியர்கள் இச்செயற்பாட்டினை சிறப்பாக செய்யப்பட வேண்டும் என்பதற்காக மாணவர்களை ஊக்குவித்து இந்த செயற்பாட்டில் வெற்றி பெறுவதற்கு பெரிதும் பங்களிப்பு செய்துள்ளனர்.